தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் உங்களோட லவ்வர்னால உங்களுக்கு மைண்ட் ரொம்ப காமாகும், ஹாப்பியாக இருக்கும். உங்களோட பார்ட்னர்னால நீங்கள் மேரேஜ் பண்ணியிருக்கீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். உங்களுக்காக வந்து அவங்க அவங்களோட எனர்ஜி உங்களுக்கு பயங்கரமாக உங்களை வந்து ஈர்க்கப்படுறீங்க. ஸோ பட் உங்களோட பார்ட்னரோட எனர்ஜி நீங்கள் கொஞ்சம் டவுனாக இருந்தாலும் அவங்களோட எனர்ஜி உங்களை இன்னும் நல்லா பூஸ்டப் பண்ணுது. ஏன்னா உங்களோட கூட இருக்க உங்களோட பார்ட்னரோட எனர்ஜி ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்கும், ரொம்ப காமாக இருப்பாங்க. அவங்க சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு நிறைய வந்து நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அவங்களோட வார்த்தைகளை கேட்கலாம். அதே மாதிரி உங்களோட பார்ட்னர் கூட கண்டிப்பாக டைம் ப்ராப்பராக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்ற பிரச்சனை மட்டும் இந்த இடத்துல ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் ப்ராப்பராக உட்காந்து பேசுகிறீங்க, ஒரு பிரச்சனைகளுக்கு வந்து உட்காந்து பேசி தீர்வு காண்றீங்கன்னா அது ரொம்ப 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 சூப்பரான மாற்றத்தை உங்களோட வேலைகள்லையும் உங்களோட பிஸ்னஸ்லையும் வந்து இம்பேக்ட் பண்ணி காட்டும். ஸோ உங்களோட லைஃப் பார்ட்னர் கூட பெட்டராக லைஃப் ஸ்பெண்ட் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய மாற்றங்கள் இந்த வாரமே பார்ப்பீங்க. உங்களுக்கு உண்டான angel number triple nine. Comment செக்ஷனில் triple nine angel number type பண்ணுங்கள். Thank you.